வணக்கம். இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அது ஊர்ல எல்லாம் மருந்து குழம்புன்னு சொல்லுவாங்க. இது நம்ம எடை இழக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம இருதயத்தையும் ஆரோக்கியமாக மாற்றுது. இதுக்கு தேவையான பொருள் பூண்டு, வெங்காயம், ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், சிவப்பு மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி விதைன்னு சொல்லுவோம் இல்லைங்க அது. அது இல்லாமல் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், புளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளியோ இல்லை ரெண்டு தக்காளியோ போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த பூண்டை தோல் உரித்து எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பிளேட்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் நல்லா சிவப்பாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு மாதிரியே தான் இதுவும் நல்லா சிவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மிளகு. மிளகு வந்து வெடிக்கணுங்க. வெடிக்கிற அளவுக்கு நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. காரம் வேணால் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெடித்து வரும்போது அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகம், ஜீரகமும் எண்ணெய் இல்லாமல் தான், இதுவும் நல்லா வறுத்து வெடிக்கும் போது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே செவக்க வறுக்க வேண்டிய விஷயம். அடுத்து வெந்தயம். வெந்தயமும் நல்லா வறுக்கணுங்க. ஆனால் ரொம்ப கருக விட்டிங்கன்னா கசப்பெடுக்கும். அதனால் பார்த்து லைட்டாக செவக்கும் போது எடுத்துருங்க. கொத்தமல்லி விதையையும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துருங்க. வெங்காயத்தையும் மிளகாவையும் நல்லெண்ணெயோ இல்லது ஆலிவ் ஆயிலையோ ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுக்கணுங்க. அதோட ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் கொஞ்சம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் போட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். வெந்தயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுலேயே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதுவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணணும். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுலேயே பூண்டு, நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பூண்டு தோல் உரித்தது அதையும் போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு ஓரளவுக்கு பாதியாக வெந்ததுக்கப்புறம் அதில் தக்காளி ஆட் பண்ண போகிறேன். தக்காளியும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மிக்சர், அதை வந்து ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும்.
சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த சூட்லேயே நல்லா வதக்கிட்டு ஒரு சின்ன கொதி வரும் இல்லைங்களா, அப்படி கொதி வரும்போது ஒரு ஹா அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் பெரிய டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு தண்ணியாக வேணும்னா நிறையா வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு. நான் இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது நல்லா கொதிக்கணும். நம்ம எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது மேலே மிதந்து வரணும். அந்த மாதிரி ஆனால் தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அனைவருக்கும் நன்றி.